கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். அதிசயமான தேவன் உங்களுக்கு எப்படி செய்கிறார் பாருங்க. எண்ணி முடியாத அதிசயங்கள், அதாவது நீங்கள் நினைத்து பார்க்கவே முடியாது. இந்த நாளில் நான் நினைச்சே பார்க்கல, இப்படி ஒரு அற்புதத்தை எனக்கு தேவன் தந்திருக்கிறார் என்று உங்கள் நாவில் அதை சொல்வீர்கள். தேவனுக்கு கொடான கோடி நன்றி என்று சொல்வீர்கள். இந்த நாள் நீங்கள் பார்ப்பீங்க. ஆராய்ந்து முடியாது, அதாவது நான் யோசிக்கவே இல்லை, அதாவது இந்த காரியம் நடக்குமான்னு என்னால் முடியாதுன்னு நான் நினைத்தேன். ஆனாலும் தேவன் எனக்குள்ளே இருந்து அதை நடத்தி முடித்தார் என்று சொல்லுவீங்க. நான் நினைக்கிறதற்கு மேலாக செய்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு வார்த்தை பற்றி கொள்ளுங்கள். அதிசயம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை விட்டு விலக மாட்டார். ஆகையால் போகும் இடமெல்லாம் உங்களோடு கூட அதிசயம் செய்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை விட்டு விலக மாட்டார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.